அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். புதிய வியூகத்தை அமைக்கும் சீமான், நிர்வாகிகள் மத்தியில் அவசர கலந்தாய்வு கூட்டம். இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பகுதிகளில் சரியாக வேலை செய்யறாங்களா அப்படின்னு பல கூட்டம் தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை கண்காணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை உருவாக்குனதே யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது தற்போது நிர்வாகிகளை ஒரு ஊக்குவிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியும் பார்த்தீங்கன்னா தற்போது நிர்வாகிகள் இடத்துல ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு சீமான் அவர்கள் பேச போறாரு. இந்த நந்தன் திரைப்படத்தை கௌரவிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சிம்சன்ல ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தார். அதே ஹோட்டல் சிம்சன்ல தான் தற்போது இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டமும் நடந்திருக்கு. இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்திற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத சீமான் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க யார் யாரு அப்படின்னும் கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது அப்படின்றத முற்று முழுதாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் துளி கூட வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை தரதுக்காக தான் நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சர் ஆன பிறகு உதயநிதி ஸ்டாலின் இளைஞர்களை அதிக அளவில் கவர்ற முயற்சியில் இருக்காரு அப்படின்னும் இவரை முந்திர மாதிரி நம்ம என்னென்ன விஷயங்களை பண்ண போறோம் அப்படின்னு புதிய புதிய ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் உருவாக்கி இதை நிர்வாக இடத்துல சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் அமைந்திருக்கு. இந்த ஒரு முழு வீடியோ பார்த்தீங்கன்னா நாளை தினம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு வீடியோ வெளியான பிறகு எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.